இரு.
நண்பர்களே, இப்போ நம்ம பார்க்க போகிறது தள்ளிங்கொட்டை பருப்பு sambar தான் பார்க்க போகிறோங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாருங்க, குக்கர் எடுத்து இதில் நாலு கிளாஸ் தண்ணி சேர்த்திங்கிறோம். நீங்கள் தேவையான அளவு சேர்த்திக்காங்க. தண்ணி சேர்த்து இந்த மாதிரி ஸ்டவ் பற்ற வச்சுக்காங்க. இப்போ நான் வந்து ஒரு பத்து மிளகா எடுத்துக்கிறோம். இந்த பத்து மிளகாவே இதில் வந்து கோடு போட்டு நம்ம சேர்த்திக்கலாம். பாருங்க, சென்டரில் அந்த மாதிரி எல்லாம் கோடு போட்டுக்காங்க. அப்போதான் இது பச்சை மிளகா ரசத்தை வந்து அது ஃப்ளேவர் எடுத்துக்கும். வேணா நம்ம கடையிற்குள்ளே எடுத்து போட்டுடலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் அப்படியே கூட கடைஞ்சிக்கலாம். நான் மிளகாத்தூள் போட போகிறோம், அதனால தான் ரெண்டு போட்டு பண்ணுறதுனால நான் அதை எடுத்து போட்டுருவோம் கடையிருக்குள்ளே. இந்த மாதிரி கோடு போட்டுக்காங்க. பாருங்க, இப்போ பத்து மிளகா நான் வந்து கோடு கீ கீறி வச்சுங்கிறது இதில் போட்டுக்கலாம். இதில் போட்டுட்டு பூண்டு உரிக்க போகிறோம். பாருங்க, ஒரு பூண்டு முழுசாக எடுத்துக்கிறோம். பூண்டை உரிச்சு சேர்த்துக்கலாம். அப்போ உலக்காயும். பாருங்க, ஒரு பூண்டு முழுசா உரிச்சு எடுத்துங்கிறது இதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் வந்து நல்லா கொச்சது பின்னாடி நம்ம பருப்பு இதெல்லாம் சேர்த்துக்கலாம், கொட்டையெல்லாம். பாருங்க, நல்லா தண்ணி காஞ்சி வந்துருக்குது. இப்போ வந்து நான் வந்து கொஞ்சோண்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு துவரம் பருப்பு எடுத்து வச்சுக்கிறேன். இது போட்டுக்கலாம். இது போட்டால் இன்னும் குழம்பு நம்மளுக்கு டேஸ்ட்டாக கொடுக்கும், சாறு கெட்டியாக கொடுக்கும், நல்லா இருக்கும் குழம்பு. பருப்பு குழம்பு தான். கூடவே தள்ளிங்கொட்டைக்குது இல்லையா, பச்சை தள்ளிங்கொட்டை, இது வந்து ஒரு அரை கேஜி வாங்கி நான் உரிச்சு வச்சுருக்கிறோம். இதே நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பண்ணி பாருங்க, சூப்பராக இருக்கும். பச்சை மிளகா ஃப்ளேவரோட இந்த கொட்டை குழம்பு, தள்ளிங்கொட்டை குழம்பு, பருப்பு குழம்பு. பாருங்க, எல்லாத்தையும் சேர்த்தியாச்சு. இப்போ வந்து குக்கர் ஓப்பன் ஆகி தீட்டோம். அடுத்து நம்ம இது நல்லா கொச்சி வரக்குள்ள ஒன்று பின்னாடி ஒன்று எல்லாம் சேர்த்திக்கலாம். பக்கத்தில் நம்ம கொஞ்சம் எண்ணெய் சேர்த்திக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய். எண்ணெய் சேர்த்திட்டு அடுத்து ஒரு வெங்காயம் எடுத்து வச்சுங்க, இதை கட் பண்ணிக்கிறோம். ஒரு வெங்காயம் பாருங்க, ஒரு வெங்காயத்தை கட் பண்ணியாச்சு. இதையும் நம்ம சேர்த்திக்கலாம். நமக்கு அடியினாலும் கொஞ்சம் பெ பெருசாகவே கட் பண்ணி போட்டுக்கிறோம் நான். இதை லாஸ்ட் நம்ம எந்த பண்ணி கழுவி விடுங்க. இப்போ வந்து ரெண்டு தக்காளி நான் வந்து கழுவி எடுத்து வச்சுக்கிறேன். ஒன்று நாட்டி, ஒன்று பாராமு. நீங்கள் வந்து ரெண்டு சேர்த்திக்கலாம். நான் புளியும் சேர்க்குறோம், அதனால ஒரு தக்காளி நாட்டி தக்காளி, ஒன்று பாராமு. பாருங்க, ஒரு தக்காளி சேர்த்திக்கலாம். பாருங்க, ரெண்டு தக்காளி சேர்த்தியாச்சு. அது ஒலை பொங்கியாருக்குள்ள மட்டும் தான் நம்ம வெயிட் பண்ணணும். அதுக்கப்புறம் நல்லா இது ஒலையெல்லாம் பொங்கி வச்சு அந்த பின்னாடி நம்ம ஒன்று பின்னாடி ஒன்று எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம குக்கரை மூடி விசில் விட்டுடலாம். பாருங்க, இப்போ வந்து மிளகுத்தூள் சேர்த்திக்க போகிறோம். நீங்கள் sambar தூள், வீட்டில் பண்ண மிளகுத்தூள் எது வேணாலும் சேர்த்திக்கலாம். நான் வந்து ரெண்டு நான் வந்து ரெண்டரை டீஸ்பூன் சேர்த்த போகிறேன். நம்ம ஆல்ரெடி பச்சை மிளகா போட்டுக்கிறோம் இல்லையா, அது ஃப்ளேவர் இறங்கி நிற்கும் ரசம். இப்போ நம்ம வந்து மஞ்சள் தூள் சேர்த்திக்கலாம். பாருங்க, மஞ்சள் தூள் ஒரு அரை ஸ்பூனு எல்லாம் சேர்த்திட்டு நல்லா கலக்கிட்டு நல்லா மாதிரி கலக்கிக்கலாம். அதுக்கப்புறமா புளி தண்ணி உப்பு சேர்த்திட்டு நம்ம குக்கரை மூடி விட்டு ஒரு நாலஞ்சு விசில் விட்டுக்கலாம். பாருங்க, இப்போ புளி தண்ணி சேர்க்க போகிறோம். வந்து ஒரு எலுமிச்சை பழ அளவு எடுத்து நான் ஊற வச்சு கரைச்சி சேர்த்திக்கிறோம். பாருங்க, அடுத்து உப்பு வந்து நான் ஒன்றரை ஸ்பூன் சேர்த்திக்கிறோம். நீங்கள் வந்து உங்கள் டேஸ்ட்க்கு ஏற்ற மாதிரி சேர்த்திக்காங்க, பார்த்து சேர்த்திக்காங்க. எவ்வளோ எம்மாவில் நான் ஒன்றரை ஸ்பூன் சேர்த்திக்கிறோம். இப்போ எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு குக்கர் மூடி போட்டு விசில் விட்டுறலாம். அப்புறமா இதை வந்து வடிச்சிட்டு கரைஞ்சி தாளிச்சிட்டா நம்ம குழம்பு சூப்பராக ரெடி. இப்போ நான் குக்கர் மூடி போட்டுக்க போகிறோம். இது ஒரு நாலஞ்சு விசில் விட்டுக்கிறோம். நான் ஏன் குக்கரில் உங்கள் குக்கரில் சீக்கிரம் வேகிற மாதிரி இருந்தால் நீங்கள் ஒரு ரெண்டு விசில் மூணு விசில் விட்டுக்காங்க.
பாருங்க நண்பர்களே, விசில் ஃபுல்லாக போயிங்குது. இப்போ எடுத்துட்டு நம்ம இப்போ எடுத்துடலாம். பாருங்க, வாசனை சூப்பராக வருது. இப்போ நம்ம இது வந்து வடிகட்டிக்கலாம். வடிகட்டின்னு இப்போ கடையணும் நம்ம. இப்போ உங்களுக்கு கட்டத்து உங்களுக்கு பச்சை மிளகா வேணும்னா நீங்கள் அப்படியே கூட கடைஞ்சிக்கலாம். நான் வந்து வேணாம், நான் மிளகுல போட்டுனுங்கிறேன் இல்லையா, அதனால மிளகா எடுத்துடுறோம். ஒன்று ரெண்டு விட்டு கடைஞ்சிக்கலாம். ஓகே, நான் பத்து மிளகா போட்டோம் இல்லையா. பாருங்க, இப்போ எடுத்து தனியாக ஒரு பவுல் வச்சுக்கலாம். இந்த ரசம் மட்டும் இறங்கின்னு இருக்கும், காரசாரமாக இருக்கும். பாருங்க, எல்லாம் போட்ட மிளகெல்லாம் எடுத்துட்டோம். இப்போ நான் வந்து இதை கடைஞ்சிக்க போகிறோம். இப்போ இப்படி கடைஞ்சிக்கலாம். ம் பாருங்க, நைஸ் ஆகிங்குது. இப்போ ரசத்தெல்லாம் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ தாளிப்பு கொடுக்கலாம். பாருங்க நண்பர்களே, அந்த குழம்புக்கு நம்ம தாளிச்சு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு தாளிப்பு காண்டி எடுத்துன்னு இதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். பாருங்க, எண்ணெய் காஞ்சிங்குது. இப்போ நான் வந்து தாளிப்பு வடகம் சேர்த்திக்கிறோம். இது இல்லைன்னா நீங்கள் கடுகு, கருவேப்பிலை, சீரகம் எல்லாம் சேர்த்து கூட தாளிச்சிக்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரி வடகம் வேணும்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து நம்ம வீடியோவில் வடகம் எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ வெயில் வந்துருச்சு இல்லையா, நல்ல வெயில் அடிக்குது. இது வந்து வடகம் போட்டு தாளிச்சா குழம்பு டேஸ்டாக இருக்கும். பாருங்க, கூட கருவேப்பிலை சேர்த்துக்கிறோம். பாருங்க, தாளிச்சிட்டு இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்க, நம்ம குழம்பு சூப்பராக ரெடி ஆகிருக்குது. பாருங்க, வாசனை சூப்பராக வருது. இந்த குழம்பு டேஸ்ட் கொடுக்கறதுக்கு வந்து இந்த வடகம் தான் மெயின் காரணம். இந்த வடகம் போட்டு தாளிச்சா சூப்பராக இருக்கும். தான் குழம்பு ரெடி. இது சாதத்துக்கு சாப்பிட்லாம், எல்லாரும் நல்லா இருக்கும். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களிடம் இந்த விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.